Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்மளுடைய டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நம்ம வீட்டில் பொடி வகைகள் அவ்வளவும் வீட்டில் தாங்க மேக் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இட்லி பொடியிலேயே 2 வெரைட்டிஸ், அதே மாதிரி பருப்பு பொடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள். நான் வந்து மல்லித்தூள்லாம் ஏற்கனவே உங்களோட ஒரு சின்ன ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன், வீடியோவாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் என்ன உங்கள்கிட்ட டிப்ஸ் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மல்லித்தூளாக இருக்கட்டும், அதே போல் மற்ற பொடி வகைகளாக இருக்கட்டும், வறுத்த உடனே பெரிய பாத்திரத்தில் ஆட் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி பாருங்கள். அதாவது வாய் அகலமாக உள்ள பாத்திரத்தில். இது என்ன காரணத்துக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஹீட் சீக்கிரம் ஆறணும், அதே மாதிரி வேர்வை தண்ணிங்கிறது அதில் படக்கூடாது. அதே மாதிரி கெப்பாசிட்டி நீங்கள் எவ்வளோ தூரம் வறுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அடுத்தடுத்த பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணி ஆற வைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி ஆற வைக்கும்போது 6 மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதே போல் ஆற வைக்கக்கூடிய விதத்தையும் நான் உங்களோட நாளைக்கு ஷேர் பண்ணுறேன்.